திருவேள்விக்குடி திருத்தலம் இறைவனுக்கும் இறைவியாருக்கும் திருமணம் நிகழ்ந்த திருத்தலம். இங்கே தான் வேள்வி நடந்து திருமணம் நிகழ்ந்திருக்கிறது. அருகே திருமஞ்ச திருமணஞ்சேரி இருக்கிறது. எல்லாம் அதுவும் ஒரு திருமணத்தலம். ஒவ்வொரு க யுகத்திலையும் ஒவ்வொரு தலத்திலே நிகழ்ந்திருக்கலாம், அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த திருத்தலம் திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகமும் திருப்பதிகமும் சுந்தரமூர்த்தி சாமிகள் இரண்டு திருப்பதிகங்களும் பாடியிருக்கிறார்கள். இருவருமே வந்து இரண்டு தல திருத்தலத்தையும் திருத்துருத்தியையும் திருவேள்விக்குடியும் இணைத்தே பாடியிருக்கிறார்கள். அது எதற்காக என்பது அறிய இயலவில்லை. அப்பர் பெருமான் ரெண்டு பாடல்களிலே திருவேள்விக்குடியை சுட்டி போற்றி பரவியிருக்கிறார். இங்கே வந்து பகலிலே அங்கே குத்தாலத்திலையும் அதை திருத்துருத்தியிலும் இறைவனும் இங்கே வந்து திருவேள்விக்குடியிலும் இறைவன் வந்து மணவாள கோலத்தோடு அங்கே வீற்றிருப்பதாக அந்த திருப்பதிகத்திலே திருஞான சம்பந்த பெருமான் பதிகம் திருப்பதிகம் முழுவதும் வந்து குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட குறிப்பு வேறு எங்கும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆலயம் முழுவதுமாக இன்றைக்கு திருப்பணி செய்து மிக சிறப்பாக திருப்பணி செய்து சுற்றுப்பிரகாரங்கள் எல்லாம் புதிதாக கருங்கல் பலகைகள் ஆயிரம் ஆண்டுகள் தொடருமாறு அப்படியெல்லாம் அமைக்கப்பட்டு எதிர்வரும் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. காலை ஒம்பது மணிக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் சிறப்பாக நடக்கிறது. நான்கு கால யாகசாலை பூஜைகள் எல்லாம் நடை நடக்கின்றன. அன்பர்களெல்லாம் அங்கே வந்து இறைவனை கண்டு தரிசித்து அருள் பெற வேண்டுகிறேன்.